தலைவர், தமிழர்களின் முன்னோடிகளில் ஒருவர் தோழர் கொளத்தூர் மணி அவர்கள் உரையாற்றுவார்.
மக்கள் இணையத்தின் ஒருங்கிணைப்பில் நடந்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு இயற்கை வள பாதுகாப்பு உரிமை மீட்பு கருத்தரங்கத்தின் முதல் அமர்வின் தலைவர், மக்கள் இணையத்தின் தலைவர் தோழர் தமிழன் அவர்களே, மக்கள் இணையத்தின் உறுப்பினர்களே, இங்கு கூடியிருக்கிற மேடையிலும் எதிரிலும் அமர்ந்திருக்கிற சுற்றுச்சூழல் ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்று இப்படி ஒரு கருத்தரங்கை ஏற்பாடு செய்து அதன் வழியாக ஏற்கனவே அந்த கருத்தோடு இருக்கிற நாம் தொடர்ந்தும் வலிவாக பணியாற்ற வேண்டிய, அழுத்தமாக பணியாற்ற வேண்டிய தேவையை எடுத்துச் சொல்வதற்கும், நாம் இங்கிருந்து கலைந்து செல்கிற போது சில செயல் திட்டங்களோடு செல்ல வேண்டும் என்பதையும் நோக்கமாக கொண்டுதான் இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்திருப்பதாக நான் உணர்கிறேன். பொதுவாக இயற்கை வளத்தை பற்றி மக்களுக்கு அதிக அக்கறை இருப்பதில்லை. இயற்கை வளத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதை பற்றி அக்கறை இருப்பதில்லை. அது சுரண்டப்படுகிற போது ஏதோ யாருடைய சொத்தையோ யாரோ நமக்கு தொடர்பில்லாத ஒன்றை எடுத்துச் செல்கிறார் என்பதாக கருதி கொண்டிருக்கிற போக்குதான் அதிகமாக இருக்கிறது. இயற்கைதான் எல்லாவற்றிற்கும் மூலம் என்பதை நாம் அறிவோம். நாம் இயற்கையை பாதுகாப்பதில் அக்கறை காட்டுவதில்லை. அந்த இயற்கையின் மீது உழைப்பை செலுத்தி அனைத்து வகை வளங்களையும் உற்பத்தி செய்கிற தொழிலாளர்களை நாம் மதிப்பதில்லை. உற்பத்தி செய்கிற தொழிலாளிகளை, உற்பத்தி செய்கிற மறு உற்பத்தி செய்கிற பெண்களை நாம் மதிப்பதில்லை. இவர்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, தாழ்த்தப்பட்டவர்களாக, அக்கறை காட்ட வேண்டாதவர்களாகத்தான் நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இயற்கை வளம் வளராத ஒன்று. நாம் சொல்லுவோம், எங்கள் கூட்டங்களில் கூட சொல்லுவோம், பக்தர்களை பற்றி சொல்லுகிற போது மூலத்தனத்தின் காரணமாக பாமரன் போய் மொட்டையடித்துக் கொள்கிறான். ஆனால் அவன் கைவிரலையோ காலையோ கையோ வெட்டி கொடுப்பதில்லை காணிக்கையாக கடவுளுக்கு. காரணம், அவையெல்லாம் வளராது என்று தெரியும். வளரக்கூடியதை மட்டும் அழித்து விட்டு போய்விடலாம் என்று அவன் கருதுகிறான். ஆனால் நாமெல்லாம் வளராது இருப்பதை எடுத்து வைத்தால் அதோடு முடிந்துவிடும் என்றிருக்கிற இயற்கை வளங்களை நாம் அக்கறையோடு பாதுகாப்பதில்லை.
அதிலிருந்து தான் நாம் எல்லாவற்றையும் பார்க்க வேண்டியவராக இருக்கிறோம். சமுதாயத்தில் பல்வேறு இயக்கங்கள் இருக்கின்றன. எங்களை போன்ற ஜாதி ஒழிப்பு இயக்கங்கள், பொது உடைமை இயக்கங்கள், மனித உரிமை இயக்கங்கள் என்று பல இயக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் இதையெல்லாம் விட முக்கியமான இயக்கத்தை பற்றித்தான் நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். ஈழத்தமிழர் சிக்கல் வந்தபோது மதுரை ஆதீனம் அந்த ஈழத்தமிழர் சிக்கலில் அதிக அக்கறை கொண்டு 80களில் ஓடி ஓடி எல்லா இடங்களிலும் உரையாற்றிக் கொண்டும் மக்களோடு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துக் கொண்டு இருந்தார். அப்போது கேட்டார், நீங்கள் சைவ மடாதிபதி, நீங்க போய் இதை பற்றி ஏன் இவ்வளவு அக்கறையோடு பேசுகிறீர்கள் போது அவர் சொன்னார், தமிழன் இருந்தால் ஐயா சைவத்தை பரப்ப முடியும் என்று சொன்னார். சைவம் இருந்தால் சைவத்தை பரப்ப வேண்டியது நோக்கம்தான், உண்டுதான். ஆனால் தமிழன் உயிரோடு இருந்தால் தான் அவனிடம் போய் நான் சொல்ல முடியும். தமிழன் அழிந்து போய்விட்டால் யாரிடம் போய் நான் பேசுவேன் சைவத்தை என்று சொன்னார். அப்படித்தான் நான் முன்னர் சொன்ன எல்லா இயக்கங்களும் மக்கள் இருந்தால்தான் அவரிடம் இந்த இயக்கங்களை எடுத்து செல்ல முடியும், அவர் உரிமைக்கு பேச முடியும். எனவே சுற்றுச்சூழல் இயக்கம் எல்லாவற்றையும் விட தேவையான ஒன்றாகவும் இன்றியமையாத ஒன்றாகவும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் முதலில். அடுத்து இந்த இயற்கை வளங்களை பற்றி நாம் பார்க்கிற போது இதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருப்பவர்கள் அக்கறையோடு இருப்பதில்லை. அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இயற்கை வளங்கள், அதை பாதுகாக்க வேண்டும். நம் அரசுக்கு இருப்பதில்லை, எந்த அரசுகளுக்கும் இருப்பதில்லை. ஒரு நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் போல மக்களுடைய அனைத்து செயல்களையும் ஒருங்கிணைத்து நெறிப்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு. நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் நம்முடைய கருத்துக்கு நம்முடைய வேண்டுகோளுக்கு இணங்க எதையும் செய்வதில்லை. நம்முடைய கோரிக்கையெல்லாம் செவிமடுப்பதே இல்லை. அவர்களை இயக்குவதெல்லாம் பணக்காரர்கள், பெரும் பணக்காரர்கள். அந்த முதலாளிகளுடைய நோக்கத்திற்காகத்தான் அவர் செயல்படுகிறார் என்பதை எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கிறோம். கடந்த மத்திய அரசு அமைச்சரவை அமைந்த போது யாரும் போய் தங்கள் கட்சி தலைவரிடம் அமைச்சரவை பதவிக்காக நிற்கவில்லை, அல்லது மத்திய அரசில் ஆட்சி பொறுப்பில் இருந்த கட்சியிடமும் போய் நிற்கவில்லை. பெருமுதலாளி டாட்டாவின் முகவரிடம் போய் நீராராடியாட்ட போய் நின்றார். அப்ப யார் அரசு அமைக்கிறார்கள் என்பது நம்ம அவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார். அப்ப அவர்களுக்காக இயங்குகிற அரசு அவர்களுக்கான நன்மையை செய்யத்தான் செய்யும். அப்ப அதை நாம் வெகுமக்களாகிய நாம் தான் அதை தடுத்து நிறுத்துவதும் அவர்களை ஒழுங்காக மக்களுக்கான சேவைகளை செய்ய செய்வதும் மக்களுடைய வளங்களை பாதுகாத்து நம்முடைய நலனுக்காக பயன்படுத்த செய்வதான கடமை செய்ய வேண்டும். அதுதான் அப்படிப்பட்ட கருத்தோடு நாம் இதை யோசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இப்போது நாம் அப்படிப்பட்ட இயக்கங்களில் ஈடுபடுகிற போது நமக்கு வர சிக்கல்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். முதலில் இந்த அரசுகள் மக்கள் நல அரசு என்று சொல்லிக் கொள்வார்கள். மக்களுடைய தேவைகளை உணர்ந்து அதை நிறைவேற்றி வைக்க வேண்டிய அரசுகள். ஆனால் எப்போதும் அரசுகள் அதை தேவை நிறைவேற்ற அக்கறையோடு இருப்பதில்லை. இந்த தேவையை பற்றி பேசக்கூடாது மக்கள் என்பதில் அக்கறையோடு இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட கோரிக்கை போராட்டங்கள் முன்னெடுத்தாலும் அதை தடுப்பதற்கு, அடக்குவதற்கு தான் அவர்கள் உடனே செயல்படுகிறார்கள். அதற்கு கூட விளக்கம் சொல்லி அதற்கான காலத்தை கேட்டெல்லாம் பேசுவதில்லை. நீ போராடாதே, போராடினால் சிறை என்பதை போலத்தான் பேசுகிறார்கள். எல்லோருக்கும் பல கோரிக்கைகள் இருக்கும். நகராட்சியிலும் நாமெல்லாம் குடிநீருக்காக போராட்டங்கள் நடக்கும், நல்ல சாலை கேட்டு போராட்டம் நடக்கும், பேருந்துகள் கேட்டு போராட்டம் நடக்கும், பல போராட்டங்கள் நடக்கும். ஆனால் அதை தீர்த்து வைப்பதற்கு யார் வருகிறார்கள் என்றால், சாலை கேட்டு போராட்டம்னா நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து விளக்கம் சொல்ல வேண்டும் மக்களிடம் போராட்டத்தின் போது. அல்லது எங்களுக்கான விநியோகம் சரிவரை நடக்கவில்லை என்றால் குடிமைப் பொருள் விநியோகத்திற்கு அது பொறுப்பான அதிகாரி, வட்ட வழங்கல் அதிகாரி வந்து நம்மிடம் விளக்கம் சொல்ல வேண்டும். வேறு குடிநீர் சிக்கலாக இருந்தால் நகராட்சி வந்து நம்மிடம் சொல்ல வேண்டும். யாரும் வரமாட்டார்கள், காவல்துறை மட்டும்தான் வரும். போராட்டம் நடக்கிறது காவல்துறை தான் வரும். நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் தீர்த்து வைக்கிறோம், இவர்களாம் சொல்லுவார்கள். அல்லது பிடித்து சிறைப்படுத்துவார்கள், அல்லது வழக்கு போடுவார்கள். இப்படித்தான் நடக்கிறது. இது அக்கறை இருக்குமே ஆனால் மக்கள் கோரிக்கை செவிமடுக்கிற எண்ணத்தில் கூட அரசுகள் இல்லை. அது அவர்களுடைய வருமானத்தை எண்ணுகிற அரசுகள் தான் அதிகம் இருக்கின்றன. எனவேதான் இயற்கை வளங்கள் பாதுகாப்பது பற்றி மக்கள் நாம் விழிப்புணர்வு இருக்க வேண்டிய தேவை வந்திருக்கிறது. அதற்கான பல சட்டங்கள் இருக்கின்றன என்றாலும் பயன்படுத்த வேண்டியது நாம் தான். என்னுடைய அனுபவத்தில் சிலவற்றை சொல்ல வேண்டும். நாங்கள் பல மாசு கட்டுப்பாடு அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி இந்த மாசை உண்டாக்கினால் அல்லது எப்போ வர வேண்டும் என்பதை முன்னால் சொல்லிவிட்டு வருவர்களாக தான் அவர்கள் இருக்கிறார். நான் நிறுவனத்திற்கு வரப்போகிறேன், எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்பவர்களாகத்தான் இருக்கிறார். மாசை உண்டாக்குபவர்களே அவர்கள் தான், கட்டுப்படுத்தலாம் அவங்க கிடையாது. ஏற்கனவே நிறுவனத்தை சார்ந்தவர்களை எங்கள் ஊரிலே கம்ப்ளாஸ்ட் என்ற ஒரு நிறுவனம் இயங்கி வருகிறது. அதிலிருந்து மிக மோசமான கழிவுகள் வெளியேறுகின்றன. அந்த கழிவெல்லாம் எவ்வளவு இரவிலே திரைப்படம்லாம் போயிட்டு இரவு காட்சி முடிந்த பின்னால் இரவு 1 மணி 1:30 மணிக்கு தான் திறந்து விடுவான். அல்லது பெரும் மழை பொழிகிற போது திறந்து விட்டு விடுவான். அப்படியே சேர்ந்து எல்லாம் ஆற்றுக்கு போகும். அது அதில் ஒரு EDC என்று ஒன்று எரித்ரோ டைக்ளோரேட் ஒன்று வரும் வெளியே. அது எரியும் தன்மையுடையது. யாராவது கழிவறைக்கு போய் ஓரமாக உட்கார்ந்து இருப்போம், பீடி பற்ற வச்சு தீ வச்சு போனோம்னா அது ஒரு 3 கிலோமீட்டருக்கு எரியும். அன்றைக்கு ஒரு நாள் மக்கள்லாம் வேகமாக போவார்கள், போய் நிறுவனத்தில் தகராறு பண்ணுவாங்க, உடைப்பாங்க, வந்துடுவாங்க, அவ்வளவுதான் நடக்கும். அதை கட்டுப்படுத்துவதற்கான மக்களை திரட்டி நடக்கிற போராட்டம் நடக்கவே இல்லை. அப்படி போராட்டம் எடுத்த பின்னால் மெல்ல அந்த கழிவுகளை ஜீரோ டிஸ்சார்ஜ்னு சொல்றான், அந்த அளவு கொண்டு வந்து விட்டார். ஆனால் ஏற்கனவே ஏற்படுத்திய பாதிப்புகளை என்ன செய்வது?
அந்த நிறுவனத்திலிருந்து வெளியேறிய கழிவுகளை, திடக்கழிவுகளை உள்ளேயே குழி வெட்டி புதைத்து வைத்திருக்கிறார். அது நிலத்தில் ஊடுருவி போய் ஒரு 7 கிலோமீட்டருக்கு குடிநீர் எதற்கும் பயன்படாத குடிநீர் ஆகிவிட்டது. எதற்கும் என்றால் செங்கல் அதில் சுட்டால் கூட, அந்த தண்ணீரை ஊற்றி மண்ணை குழைத்து செங்கல் எடுத்தாலும் கூட செங்கல் பொரிந்து போய்விடுகிறது. வாகனங்களை கழுவ முடியாது என்ற அளவுக்கு அந்த தண்ணீர் இருக்கிறது. இப்போ நிறுத்திவிட்டால் இனிமேல் கழிவு வராது. ஏற்கனவே ஏற்படுத்திய அந்த பாதிப்புகளுக்கு என்ன என்றால் அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இயக்கம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் அவர்கள் அக்கறை காட்டுவதில்லை. இன்னொன்று, எங்கள் ஊரில் மால்கோ என்கிற நிறுவனம் அலுமினியம் கம்பெனி இயங்கியது. அவர்கள் மண்ணை வெட்டுவதற்கான அனுமதியை ஏற்காட்டில் பெற்றிருந்தார்கள். அது முடிந்த பின்னால் கொல்லிமலை என்ற மலையில் வெட்டி கொண்டிருந்தார்கள். இந்த மண்ணை வெட்டுவதற்கான அவர்களுக்கான அந்த உரிமம் 1996ஆம் ஆண்டு முடிந்து விட்டது. 2007ஆம் ஆண்டு வரைக்கும் வெட்டி கொண்டே இருந்தார்கள். நாங்கள் தகவல் அறியும் உரிமையில் போட்டு போய் அந்த தோப்புகளை ஆய்வு செய்வதற்கு போன போதுதான் எங்களுக்கு தெரிந்தது, அரசொன்றும் அமைதியாக இருந்து விடவில்லை, முடிந்துவிட்டது என்பதை ஒவ்வொரு ஆண்டும் நினைவூட்டி கொண்டுதான் இருந்தார்கள். 96ஆம் ஆண்டு முடிந்த உடனே 96ஆம் ஆண்டு உடனே ஒரு கடிதம் எழுதுகிறார்கள், உங்கள் உரிமை முடிந்து விட்டது, உரிமமில்லாமல் வெட்டினால் உங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் போட்டிருக்கிறார். அவன் ஒரு அதற்கான பதில் ஒன்று எழுதியிருக்கிறார். ஐயா, நாங்கள் விண்ணப்பித்திருக்கிறோம். திரும்ப அடுத்த ஏப்ரல் மாதம் இன்னொரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதற்கு அவன் பதில் கொடுத்தார், ஐயா நாங்கள் விண்ணப்பித்திருக்கிறோம். 11 ஆண்டுகள் தோழர்களே, வேடிக்கையாக இருக்கிறது. 2007ஆம் ஆண்டு வரைக்கும் நடந்தது. இதை எடுத்து நீதிமன்றத்திற்கு போய் தான் அதை தடுக்க முடிந்தது. அது மட்டுமில்லை, அவனுக்கு கொடுக்கிற நிபந்தனைகள் எல்லாம் பலவற்றை வைத்திருக்கிறார். அது கிரானைட் குவாரியாக இருந்தாலும் இந்த இப்படி மலையை வெட்டினாலும் அதை மறுசீரமைப்பு செய்து கொடுக்க வேண்டும். அதை எந்த நிறுவனமும் செய்வதில்லை. அதை வலியுறுத்தி வலியுறுத்தி பின்னாலும் 1 ஏக்கர் 2 ஏக்கர் செஞ்சுட்டு போயிடுவோம், அவ்வளவுதான். ஏன்னா இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏராளம் நடக்கிற போது ஒரு சிறு அமைப்போ சிறு குழுவோ அதை செய்ய முடியாது, அந்தந்த பகுதி மக்கள். அதனாலதான் ஏற்காடில் நடப்பதற்கு நாங்கள் பார்த்து பார்த்து ஏற்காட்டில் போய் அங்கு தோழர்கள் இணைத்து நீங்கள் தொடர்ந்து அதை பாருங்கள் என்று நினைக்கிறோம். அவர்களும் ஓரளவுக்கு தான் செய்ய முடிகிறது. ஆக அதிகம் பேர் தேவைப்படுகிறார்கள் கண்காணிப்பதற்கு. அரசு அதிகாரி ஒரு அதிகாரியை கண்காணிப்பதற்கு நாம் 100 பேர் இருந்தால்தான் அவரை சரிப்படுத்த முடியும் என்பதை போன்ற நிலைமை ஆகிக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த வேளையில் நாம் ஒவ்வொருவரும் நமக்கான பணிகளை நமக்குள் நாம் நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். நான் இனி இந்த வேலையை பார்க்கிறேன், இந்த வேலையை நான் பார்க்கிறேன் என்று வைத்துக் கொண்டால் ஒழிய இயற்கையை நம்மால் எதுவும் செய்ய முடியாமல் போய்விடுகிறது. இப்போ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் மீது நடக்கிற தாக்குதல், இந்த குறிப்பான சிக்கல்களை பேசுவதற்கு அந்த துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிற துறைசார் போராளிகள் வந்திருக்கிறார்கள், விரிவாக விளக்குவார்கள். என்றாலும் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் ஆபத்தான நிறுவனங்கள்லாம் வைக்கப்படுகிறது. நிலத்தை பாலைவனமாக்கும் திட்டங்கள்லாம் தமிழ்நாட்டில் தான் வந்து கொண்டிருக்கின்றன.
முதல்ல தமிழ்நாட்டு வளங்களை எல்லாவற்றையும் எடுத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்ததை போல இந்திய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காக்காரன் தன்னுடைய பெட்ரோலியத்தை எல்லாம் பத்திரமாக வைத்துக் கொண்டு அரபு நாடுகளை தான் சூறையாடி கொண்டிருக்கிறார். அதுபோல இந்தியாக்காரன் தன்னுடைய வளங்களெல்லாம் வைத்துக் கொண்டு முதல்ல தமிழ்நாட்டை சூறையாட எண்ணுகிறானோ என்றால் எண்ணத்தக்க அளவுக்கு தமிழ்நாடு முழுதும் பரவலாக நம்முடைய இயற்கை வளங்கள் சூறையாடப்படுகிறது. இது பெரும் ஆபத்தை விளைவிக்கும், மக்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கும். எதிர்காலத்தில் தமிழ்நாடு நம்முடையதானாலும் நாம் ஏதுமற்றவர்களாக நிற்க வேண்டி இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த வேளையில் நாம் தகவல் அறியும் உரிமை சட்டமானாலும் அது போன்ற உங்களுக்கு இங்கே நடந்ததை போல எங்கள் ஊரில் கஞ்சமலை என்ற ஒரு மலை இருக்கிறது, அங்கேயும் இரும்பு தாதுகள் இருக்கின்றன. இந்த கவுத்தி மலை வந்த போதே தான் எங்களுக்கு அதுவும் வந்தது. அதிலே வந்து விண்ணப்பம் போடுவதற்கு அரசு வெளியிட்டார்கள். 60 நாட்கள் கழித்து யாராவது விண்ணப்பிக்கலாம் என்று போட்டார்கள். 3 நிறுவனங்கள் 61வது நாள் விண்ணப்பித்து விட்டார்கள். அரசு அதிகாரிகள் இயங்குவதை நான் சொல்கிறேன். அதை கொடுத்த உடனே மாவட்ட ஆட்சியரிடம் கொடுக்கிறார்கள் விண்ணப்பத்தை. மாவட்ட ஆட்சியர் அதிலிருந்து உதவி அங்கிருக்கிற ஏடி மைன்ஸ் உதவி இயக்குனர், கனிம துறையுடைய உதவி இயக்குநருக்கு அனுப்ப வேண்டும். உதவி இயக்குனர் அங்கிருந்து அந்த பகுதியை சார்ந்த பொறுப்பாக இருக்கிற கோட்டாட்சியருக்கு அனுப்புகிறார். அவர் அங்கிருந்து வட்டாட்சியருக்கு அனுப்புகிறார். வட்டாட்சியர் அங்கிருக்கிற வருவாய்த்துறை ஆய்வாளருக்கு அனுப்புகிறார். அவர் தான் கிராம நிர்வாக அதிகாரி அனுப்புகிறார். இதெல்லாம் என்ன சொல்கிறார் என்றால், மக்களிடம் போய் இந்த திட்டத்தை பற்றி விரிவாக விளக்கி மக்கள் 10 நாட்கள் விளம்பரப்படுத்தி மக்களிடம் கருத்தை கேட்டு எங்களுக்கு அறிக்கை தர வேண்டும். இப்ப இதற்கு நம்மை போன்றவர்கள் ஏதாவது ஒரு பட்டா கேட்டு போட்டதை எவ்வளவு நாள் ஆகும் நீங்க எண்ணி பாருங்க. இத்தனை அதிகாரிகளை தாண்டி செல்ல வேண்டும். உங்களுக்கு வியப்பாக இருக்கும் தோழர்களே, இன்றைக்கு கொடுத்த விண்ணப்பம் இன்று மாலையே போய் கிராம நிர்வாக அதிகாரிக்கு போயிடுச்சு. ஒரே நாளில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து உதவி ஆணைய அவருடைய இயக்குநர் அலுவலகத்துக்கு போய் அங்கிருந்து கோட்டாட்சியர், வட்டாட்சியர், கிராம வருவாய் ஆய்வாளர், கிராம அதிகாரி போயிடுச்சு. 10 நாட்கள் கழித்து விளம்பரப்படுத்தி மக்கள் கருத்தை கேட்ட அந்த அறிக்கை அடுத்த நாளே திரும்ப வந்துருச்சு, மாவட்ட ஆட்சியருக்கு வந்துருச்சு. அவன் 10 நாட்கள் விரிவாக விளம்பரப்படுத்துறோம், மக்களிடம் எந்த மறுப்பும் இல்லை என்ற அறிக்கை அடுத்த நாளே கொடுத்துட்டான். 10 நாள் கழித்து கொடுக்க வேண்டிய அடுத்த நாளே திரும்ப வந்துருச்சு. அத்தனை அதிகாரிகளும் அதை பரிந்துரைத்து வர அனுப்பியிருக்கிறார். மாவட்ட ஆட்சியர் தான் 10 நாள் வச்சிருக்காரு. அவருக்கு தெரிஞ்சிருச்சு, கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கும். இதை தகவல் அறிவு உரிமையில் போட்ட போது எங்களுக்கு கிடைத்த தகவல்கள். அப்ப எப்படி அவர்கள் சூறையாடுவதில் எவ்வளவு கவலையோடு இருக்கிறார்கள் நம்ம அதிகாரிகள் அப்படித்தான் தெரிகிறது. அப்ப அவர்களை விட அதிக கவலையோடும் அவர்களை அதிக விழிப்போடும் இருக்க வேண்டிய தேவை நமக்கு வந்திருக்கிறது. நாம் இயற்கை வளங்களை பாதுகாப்பது என்பது நம் எதிர்காலத்தை பாதுகாப்பது, எதிர்கால சந்ததிகளை பாதுகாப்பது.
எல்லோரும் சொல்லுவாங்க, கந்துக்காரனுடைய சிக்கல்லாம் இருக்கிற போது கூட வீட்டுறுதியில ஆயுள் காப்பீட்டு உறுதியில நம்முடைய பணத்தை போட்டு கட்டிட்டு இருப்பான். எனக்கு ஏதாவது ஆயிட்டா என் பிள்ளைகள்லாம் என்ன பண்ணும்? எனவே இந்த திட்டம் வாங்கினாலும் சரி, கேவலப்பட்டாலும் சரி, நான் தொடர்ந்து பிரீமியத்தை மட்டும் ஒழுங்கா கட்டுவேன். ஏதாவது ஆயிட்டா கூட குழந்தைகள் நல்லா இருக்கட்டும். அல்லது ஒரு குழந்தைக்கு கூட ஒரு தாய் தனக்கு விருப்பமான உணவை சாப்பிடாமல் குழந்தையை வளர்த்துவார். ஏன்னா எதிர்கால சந்ததி நல்லா இருக்கணும். அடுத்த சந்ததிக்கு இவ்வளவு அக்கறையோடு நாம் படுகிற இந்த இடையூறுகளை சந்திக்க சகித்துக் கொள்ள தயாராக இருக்கிறோம். இன்னும் ஒரு 3-4 தலைமுறையை கழித்து சந்ததிகள்லாம் இருக்குமா வாழுமா என்று தெரியாத சூழலில் நாம் மேலும் அக்கறையோடு இருப்போம். இதுவரை பணியாற்றியதை விட இன்னும் கூடுதல் அக்கறையோடும் கூடுதல் விழிப்புணர்வோடும் இருப்போம் என்பதை வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.